Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளின் வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 45வது வசனம். அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்கு போனான். பார்த்தீங்களா? இந்த அருமையாக வசனத்தில் நாம் பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். 3 வருடங்கள் பிறகு இஸ்ரேல் தேசத்தில் ஒரு மழை பெய்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இதை முன்கூட்டியாகவே எலியா என்கின்ற தீர்க்கதரிசி இது மாதிரி பெருமழை பெய்யும் கர்த்தரனோடு சொன்னார் என்று சொல்லி அவர் கூறும்போது யார் அதை என்ன பண்ணல, அதை பொருட்படுத்தலை, அதை கேட்கல என்று சொல்லி பார்க்கிறோம். அதில் நாம் பார்க்கும்போது இதுக்கு முன்பாக 41வது வசனத்தில் பார்க்கும்போது, பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீ போம், போஜனம் பண்ணும், பெருமழை இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான். பார்த்தீங்களா? இப்போ பெருமழை இரைச்சல் அவருக்கு எப்போ கேட்டுச்சு, எப்போ ஆண்டவர் கேட்க பண்ணினார் என்று சொல்லி பார்க்கும்போது அதற்கான அறிவுரைகளே இல்லை. அந்த இடத்துல எந்த மழைக்கான எந்த சூழ்நிலையும் அந்த இடத்துல காணப்படலை. அப்போ இந்த வார்த்தையை அவர் கூறும்போது அந்த இடத்துல எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் அதை நம்பலை. அது ஒரு சூழ்நிலை ஒரு கடினமாக காணப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் பிறகு தேவன் அனுப்பின அந்த வார்த்தையை எலியா அதற்காக ஜெபிக்கிறார். அவர் 7 முறை தொடர்ந்து ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் வசனங்களில். அவர் 7 முறை ஜெபித்து தன்னுடைய வேலைக்காரன் இடத்துல அனுப்பி ஏதோ ஒரு அறிகுறிகள் தெரியுதா என்று சொல்லி அவர் கேட்கிறார். அந்த 7 முறை ஜெபித்து முடித்தவுடன் பார்க்கும்போது ஒரு கையளவு மேகத்தை அவர் பார்க்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ வசனங்கள் மூலமாக அடையாளங்களாக நிறைய வாக்குத்தத்தங்களையும் நிறையா காரியங்களையும் அதிசயங்களையும் உன் வாழ்க்கையில் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சில காரியத்தை கொண்டு உங்களோடு பேசுகிறார். அதை நீங்கள் விசுவாச கண்ணத்தோடு நீங்கள் அதை அறிந்து புரிந்து அதன்படி ஒரு வாழ்க்கையை கர்த்தர் எனக்கு தந்த வார்த்தையின்படி நான் விசுவாசித்து நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த காரியத்தில் எனக்கு ஒரு மெய்யான ஆசீர்வாதத்தையும் ஒரு விடுதலையும் ஒரு அதிசயத்தையும் செய்வார் என்று சொல்லி நீங்கள் சுற்றியுள்ள இடத்துல நீங்கள் சொல்லும்போது அப்பொழுது உங்களுடைய வார்த்தைகளெல்லாம் அசட்டை செய்யலாம், உங்கள் வார்த்தைகளெல்லாம் ஏளனம் செய்யலாம், உங்கள் வார்த்தைகளை நம்பாமல் இருக்கலாம்.
ஆனால் அந்த இடத்துல இந்த மழையின் அறிகுறி இல்லாத அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் அந்த மழையின் இரைச்சல் சத்தத்தை கேட்க பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம் எலியாவிடம். ஆனால் பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்தரிப்பதற்கான அந்த அறிகுறிகள், உங்களுடைய நிலைமை அட் ப்ரெசன்ட் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் எதுவுமே தென்படவில்லை என்றாலும், தேவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தந்த அந்த வசனத்தில் நீங்கள் உறுதியாய் ஜெபித்து காத்திருந்து நீங்கள் அதை நிறைவேறும் அளவும் நீங்கள் பெற்றுக்கொண்டு நிறைவேறும் அளவும் அதுக்காக நீங்கள் காத்திருந்து நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வசனத்தை வாசிக்கும் போது ஜெபிக்கும் போது சொல்லப்பட்ட காரியங்கள் சுற்றிலுள்ள ஜனங்கள் கண்கள் காணும்படியாக, அவர்கள் செவிகள் கேட்கும்படியாக, நிந்தித்தவர்களுக்கு முன்பாக உங்களுடைய நிலைமையை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் ஒரு விஷயம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சில காரியங்கள் உங்களோடு பேசுகிறார் என்றால் ஒரு சில வேளையில் நீங்கள் அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும் போது, ஷேர் பண்ணும் போது பலர் அதை குறித்து விமர்சிக்கலாம், பல கேள்விகளையும் காரணங்களையும் அவர்கள் கேட்கலாம், சொல்லலாம், உங்கள் மேலே அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வேளையில் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. என் தேவன் எனக்குன்னு முன்குறித்ததை நிச்சயம் செய்வார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அதற்காக காத்திருக்க வேண்டும். கர்த்தர் ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார் என்றால் நம்ம என்ன பண்ண வேண்டும்? காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போ நம்ம கேட்கணும். நம்முடைய சூழ்நிலைகளை வைத்து நம்ம எடை போடக்கூடாது. இதெல்லாம் எப்படி சாத்தியம், எப்படி நடக்கும் என்று சொல்லி நாம் தேவனுடைய கரங்களில் கண்களில் நம்ம கிருபை கிடைக்க வேண்டும் என்றால் காணாதவைகளை குறித்து ஒரு நிச்சயம் இருக்கணும். அதுதான் விசுவாசம். அப்போ நம்ம பார்த்தா தான் நம்புவேன், இதெல்லாம் சூழ்நிலை நடந்தால் தான் ஓ கடவுள் செய்கிறாரு நான் நம்புவேன் அப்படி இல்லை. இந்த சூழ்நிலை எதுவுமே என் வாழ்க்கையில் அறிகுறிகள் இல்லாவிட்டாலும் என் தேவன் உண்மையுள்ளவர், என் வாழ்க்கையிலே என் காரியத்திலே அவர் எனக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடைய நபராக இருக்கும்போது நிச்சயமாகவே இன்று நம்முடைய கரத்தில் நம்முடைய இந்த தியானத்தில் ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தை சுற்றி இருக்கிற கண்களுக்கு முன்பாக தேவன் அதிசயங்களையும் உங்கள் மூலமாக தேவன் செய்த மகிமையை அவர்கள் காணும்படியாக தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அதனால் இந்த பாடத்தின் மூலமாக, இந்த வசனத்தின் மூலமாக அதை நாம் முதலாவது அறிந்து கொள்ளும் போது தேவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பார்த்தீங்களா? கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த கையை அவர் என்ன பண்ணல, விடவே இல்லை. உறுதியாக என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்று, எனக்கென்று சொன்ன வார்த்தை உண்மையுள்ளது என்று சொல்லி அவருடைய கரத்தை உறுதியாக பற்றி கொண்டார். அதனால் எல்லா சூழ்நிலையிலும் அவரையே நீங்கள் என்ன பண்ணுங்க, பற்றி கொள்ளுங்க.
சுற்றி இருக்கிற ஜனங்கள், சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஏளனம் செய்கிறதும் நிந்தனை செய்கிறதும் உங்களை அவமானப்படுத்துகிறதையும் இதை ஒரு காலத்தில் என்ன பண்ணிடாதீங்க, நீங்கள் மனசில் ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. ஆண்டவர் அதற்காக உங்களை அழைக்கல. அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள், ஆசீர்வாதங்கள், சுதந்திரங்கள் இது அனைத்தும் நீங்கள் மாத்திரமே சுதந்திரித்துக் கொள்ள முடியும். சரிங்களா? அதனால் சோர்ந்து போகாமல் நீங்கள் என்ன பண்ணணும், தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய கட்டளைகளையும் நிபந்தனைகளையும் அதிசயங்களையும் உறுதியாய் நீங்கள் என்ன பண்ணுங்க, பற்றிக்கொள்ளுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ப்ரேயர் பண்ணலாமா? எங்களை மிகவும் அன்பாக நேசிக்கிற அன்பின் தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலும் இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசுனதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, அன்று எப்படி ஆண்டவரே எலியாவுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே சொன்ன வார்த்தையை நிறைவேறும் அளவும் நீர் கைவிடவில்லை. ஆண்டவரே அவரும் ஆண்டவரே மனது சோர்ந்து போகாமல் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவரே அதற்காக செபித்த நபராக பார்க்கிறோம். எத்தனையோ முறை செபிக்கிறார், அதிசயங்கள் அடையாளங்கள் காணும் வரை செபிக்கிறார். ஆண்டவரே இந்த காரியத்தை ஆண்டவரே நாங்கள் எங்களுக்கு நீ தந்த வசனங்களும் காரியத்தை நாங்கள் பலரிடத்தில் சொல்லும் போது, நீர் எங்களுக்கு தருகிற இந்த ரேமாவை பலரிடத்தில் நாங்கள் சொல்லும் போது பலர் ஏளனம் பண்ணலாம், நகைக்கலாம், கேள்விகளை எழுப்பலாம், சந்தேகங்களை எழுப்பலாம். இந்த சூழ்நிலையில் நாங்கள் சோர்ந்து போகாதபடி என் தேவன் உண்மை உள்ளவர், சொன்ன சொல்லை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் என்று சொல்லி உண்மையே உறுதியாய் பற்றிக்கொள்கின்ற அந்த மனநிலையை நீர் எங்களுக்கு தரும்படியாக செபிக்கிறோம். அப்போ நாங்கள் உறுதியாக இருக்கும்போது எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர் என்று சொல்லி பார்க்கிறோம். உம்முடைய கையை எந்த சூழ்நிலையும் நாங்கள் விட்டு விடாதபடி உம்முடைய கரங்கள் ஆண்டவரை எப்பொழுதும் நாங்கள் பற்றி கொண்டு ஒரு ஜீவியம் வாழ நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த காலைவேளையில் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு வாழ்க்கை நீர் ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் செய்யும்படியாக செபிக்கிறோம். மீட்பராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.